கூற வேண்டிய மந்திரம். காலையில் எழுந்ததும் நீங்கள் எது பண்ணலைனாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சோன்னே ரெண்டு கையும் பார்த்துட்டு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதை மனதிற்குள் எப்பொழுதும் பெண்கள் சொல்லி கொண்டிருந்தாலே வறுமை நீங்கும். தினமும் பல முறை தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தால் அஷ்டலட்சுமியின் அருள் கிட்டும். செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் இதை கூறி மங்கள சண்டிகையை வழிபட்டு வரவும். செல்வம் கிடைக்க நம்ம வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணும்போது இதை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயிகாயை ஸ்வர்ண ஆகர்ஷண தேவியாயை சர்வதாரித்ரிய நிவாரணாயை ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இதை நீங்கள் வந்து 27, 54, 108 எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கலாம் நீங்கள். அது மாதிரி செல்வம் கிடைக்க ஸ்ரீ ஐஸ்வர்யலட்சுமி மந்திரம். இது நீங்கள் எப்போ சொல்லணும்னா இது அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை. அப்புறம் சில லக்ஷ்மி பூஜை நம்ம எப்போ செய்கிறோம், குபேர பூஜை செய்கிறப்ப கூட சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm ஞானாயை கமலதாரிண்யை சக்தியை சிம்மவாகின்யை பலாயை ஸ்வாஹா. நம்ம வியாழக்கிழமை சில பேர் அந்த கோத்தூளி நேரத்தில் வந்து குபேர பூஜை செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு 1008 முறை சொல்லலாம், அல்லது 108 முறையும் சொல்லலாம். இல்லைன்னா லக்ஷ்மி குபேர பூஜைக்குன்னு தனியாக மந்திரம் நான் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள், இருக்கும், வீடியோவில் இருக்கும். அப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம் எப்போதுமே வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7 இல்லைன்னா இரவு 8 to 9 இந்த நேரத்தில், மதியம் வேண்டாம், இந்த நேரத்தில் நீங்கள் குபேர பூஜை செய்யும்போது மகாலட்சுமி அஷ்டகம் கண்டிப்பாக சொல்லணும். அது மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளோ பவர் இருக்குது இதுக்கு, அது அவ்வளோ சக்தி இருக்குது. அதை நீங்கள் வந்து இப்போ நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு தானாக எல்லாமே வந்துடும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர ஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரஹிதே தேவி நித்யசக்தே மகேஸ்வரி யோகன்யே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதः மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகத்ஸ்திதே ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகஸ்தோத்திரம் யப்படேத் பக்திமான் நரஹ சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலே படே நித்யம் மகாபாப விநாசனம் த்விகாலே படே நித்யம் தனதான்ய சமன்விதः. த்ரிகாலம் யக் படே நித்யம் மகாசத்ருவிநாசனம் மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்னா வரத சுபா. இது வந்து நீங்கள் 3 டைம்ஸ் படிக்கலாம். வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா லக்ஷ்மிக்கு வந்து எல்லா கலவை பூ இல்லை ஏதோ ஒரு மல்லிகை முல்லை பூ எடுத்து அதை போட்டுகிட்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா அது நீங்கள் பூஜை பண்ணி இதை சொல்லி சொல்லி சொல்லிகிட்டே நீங்கள் பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணி பாருங்கள். இந்த மகாலட்சுமி அஷ்டகம் நீங்கள் படிச்சிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்துடும். இது வந்து நானும் ஸ்லோகமாக இதை கொடுத்துருக்கேன், வீடியோவில் பாருங்கள். எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்றி. வேறு என்ன spiritual சம்மந்தமாக வேறு என்ன வேணும்னு நீங்கள் கமெண்ட் சொன்னீங்கன்னா நான் அதை கண்டிப்பாக செய்வேன். நமஸ்தே அஸ்து மகாமாயி. இன்றைக்கி புதன்கிழமை சொல்லலாம். நமஸ்தே நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே. தஞ்சை தமிழன் வாங்க, வணக்கம். ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கசக்கர ஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருட்டாரூட்டே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வஞே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இது வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கலாம்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு நோட்டில் நல்லா எழுதிருங்க. எழுதிட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது வேர்டு சொல்லும்போது தப்பாக வந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. தானாக அது மைண்டில் நல்லா மனசில் பதிஞ்சிரும். நல்லா மனசில் பதிஞ்சு நீங்கள் அந்த புக் எல்லாமே அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. தஞ்சை தமிழன் யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நலம் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆத்யந்த ரகிதே தேவி நித்யசக்தே மகேஸ்வரி யோகன்யே யோக சம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகத்ஸ்திதே ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, spiritual அதாவது ஆன்மீகம்னா பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நேற்று கூட நான் வந்து தொந்தி சரிய திருப்புகழ் போட்டிருக்கேன். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கிடைக்கணும். எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன். முடிஞ்சால் சூப்பர் thanks வாங்க, ஒரு ரெக்வஸ்ட் தான். மகாலட்சுமி அஷ்டகஸ்தோத்திரம் யக் படேத் பக்திமான் நரஹ சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலே படே நித்யம் மகாபாப விநாசனம் த்ரிகாலே யக் படே நித்யம் தனதான்ய சமன்விதः. த்ரிகாலம் யக் படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்னா வரத சுபா. இந்த புக்கில் நிறைய மந்திரம் இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அது நான் சொல்கிறேன். நிறையா கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதுக்கு திருவிளக்கு ஸ்தோத்திரம், அது விளக்கு பூஜை செய்யும்போது என்ன சொல்லலாம், அது எல்லாத்துக்குமே உள்ளது எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் கருட பகவானுக்கு வந்து என்ன மந்திரம் சொல்லலாம், எல்லாமே வந்திருக்கு இந்த புக்கில் இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன்.
விஷ்ணு தியானம், மங்கள சண்டிகா ஸ்தோத்திரம் இருக்கு, வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம். பெண்களுக்கு நல்ல கணவன் அமைய யாருக்கு வேணும்னாலும் யாருக்கு என்ன மந்திரம் வேணும் அப்படின்னாலும், தஞ்சை தமிழன் உங்களுக்கு என்ன மந்திரம் வேணும் சொல்லுங்க. நூலாசிரியரா சொல்கிறேன். இது வந்து ஸ்ரீ வன்னி விநாயகர் புத்தக நிலையம், மதுரை. நூலாசிரியர் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் நிறைய பேர் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. திரு அரவணைத்தவர்கள் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணவங்க வன்னி விநாயகர் புத்தக நிலையம்தான். தொகுப்பாசிரியர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, என் கிருஷ்ணமூர்த்தி. இந்த புக்கு வெறும் 40 ரூபா தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. என்னக்கிட்ட இல்லை, கடையில் இருக்குது, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதில் வந்து ஒரு 100க்கும் மேலே ஹெட்டிங் இருக்குது. ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வல்லப மகா கணபதி மந்திரம், லக்ஷ்மி, நிறைய நிறைய மந்திரம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் அந்த மந்திரத்தை நம்ம சொல்லக்கூடாது. குரு மூலியமாக குரு உபதேசமாக வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ குரு நம்ம யாருக்கிட்ட போய் நம்ம கேட்டு அந்த மந்திரம் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஏதாவது வீட்டில் ஒரு சித்தர் வச்சுருப்போம். சித்தர், அகத்தியர், வேறு அவங்கவுங்களுக்கு உரிய ஒரு சித்தர் படம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கிட்ட இந்த புத்தகத்தை வச்சுருங்க. நீங்கள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, நான் இந்த மந்திரத்தை சொல்லி அதனோட முழு பலனும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா போதும். முன்பக்கமாக சகல ஐஸ்வர்யங்கள் தரும் தினசரி சொல்ல வேண்டிய காரிய சித்தி மந்திரங்கள். இதில் அதே மாதிரி குரு மூலியமாக தான் இந்த மாதிரி மந்திரமெல்லாம் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்க அதற்கு சில ரூல்ஸு கட்டுப்பாடுகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை அப்படி குரு மூலியமாக நீங்கள் வாங்க முடியாது, அதுதான் உண்மை. அப்படிங்கிறப்ப இல்லை, இப்போ நீங்கள் யார்கிட்டயாவது ஜாதகம் பார்க்குறீங்க, அவர் ஒரு குருக்களாக இருக்காருன்னா அவர்கிட்ட சொல்லி ஒரு பழம் பூ தட்டில் வச்சு கொடுத்து சொல்லி அப்படி தான் வாங்கணும் மந்திரம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சித்தர் படம் வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் வச்சுருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வச்சுருங்க.
வச்சுட்டு இந்த குரு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு 1000 தடவையாவது மனசுக்குள்ளே சொல்லி நீங்கள் மைண்டில் நல்லா பதிய வச்சிடணும். அதுதான் உங்களுக்கு வந்து தீட்சைங்கிற மாதிரி. அது அது 1000 தடவை, எத்தனை 1000 தடவைக்கு மேலே இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லி அதை நீங்கள் மனசில் பதிய வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மந்திரத்தை நீங்கள் உபயோகிக்க வேண்டும். கடன் இல்லாமல் வாழ அப்படின்னு சொல்லியிருக்கு. நிறைய மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரம், விஷ்ணு தியானம், அப்புறம் திருமணம் ஆகிறதுக்கு. நான் குரு, ஐயோ என்னையெல்லாம் குருவில் சேர்க்காதீங்க, நீங்கள் வேற. நான் வந்து மந்திரத்தை நான் குரு மூலமாக தான் மந்திரம் சொல்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் அது தாராளமாக நீங்கள் பூஜைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கேட்குறவங்களுக்கு போகிறதுக்கும் வராது. அந்த குரு உபதேசம் இல்லாமல் வந்து நம்ம சொல்கிறவங்களுக்கு தான் அந்த இதெல்லாம் வரும். மறுபடியும் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன எல்லா மந்திரமும் கொடுக்கறதுக்கு ரெடி. யாருக்கு தஞ்சை தமிழ் மட்டும்தான் எனக்கு சேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. spiritual பக்கம் யாரும் வரமாட்றாங்க. புதுசாக அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க தஞ்சை தமிழன் மாதிரி. பிரிந்தவர் ஒன்று சேர அபிராமி ஸ்லோகம், தியானம், சரஸ்வதி சூக்தம். சரஸ்வதி நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பு வரணும் அப்படின்னா ஸ்கூல்லலாம் கூட சொல்லுவாங்க, ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம், அது மாதிரி ஆரம்பிக்கும். அந்த மந்திரம் சொன்னாவே போதும், படிக்கிற படிக்காத பிள்ளைங்கெல்லாம் படிக்கும். ப்ரேயரில் கூட அதை தான் சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு அபிராமி அந்தாதி கொடுத்துருக்குறாங்க.
குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து நரசிம்மரோட உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோ மிருத்யோம் நமாம்யகம். இதை சொன்னாவே நமக்கு, இதை சொல்லிட்டு ஒரு 3 வாட்டி சொல்லிட்டு வெளில போனாவே எந்த ஒரு துஷ்ட சக்தியுமே நமக்கு நம்மளை நெருங்காது. அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு திருமணஞ்சேரி பதிகம், ஞானசம்பந்த பெருமாள் கொடுத்த திருமணஞ்சேரி பதிகம் இருக்குது. மந்திரம் மட்டும் இல்லை, பதிகமும் இருக்குது. திருமணம் நடக்கிறதுக்கும் திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நம்ம டெய்லி படிச்சுட்டு வந்தாவே நமக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். நல்ல மக்கள் பேச்சாற்றல் எழுத்தாற்றல் பெறவும் ஓத வேண்டிய பதிகம் திருஞான சம்பந்தர் கொடுத்த பதிகம், அதுவும் படிக்கலாம். ரொம்ப நன்றி தஞ்சை தமிழன், நன்றி. நீங்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, வேறு பார்க்குறாங்க யாரும் மெசேஜ் பண்ண மாட்றாங்க. நம்ம சாப்பிடும்போது, எந்திரிக்கும் போது, குளிக்கும் போது நிறைய மந்திரம் இருக்குது. அவ்வளவும் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கூட சொல்லி சொல்லி நமக்கு தேவையானதை வாங்குறதுக்கு ஒரு இது. இறைவன் செயல், நான் இல்லை ஈசனே. சிவாய நம. Thank you, நன்றி நன்றி தஞ்சை தமிழன், நன்றி நன்றி. இது என்ன கமெண்ட் பக்கத்தில் இருக்குது, என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே. பக்கத்தில் எஸ் இருக்கா? இங்கே மட்டும்தான். இப்போ பார்க்குறவங்க கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லுங்களேன். ஒரு லைக்கு தான் வந்திருக்கு, அதுவும் தஞ்சை தமிழன் கொடுத்தது. இது வேணும்னா நீங்கள் வாங்கி படிங்க தஞ்சை தமிழன். ஸோ ஓகே, இன்றைக்கி லைவ் போதும்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி தஞ்சை தமிழன். உங்களுக்கு ரொம்ப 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 மனசார நன்றி சொல்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.